அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு ராசியாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சேர்ந்து இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் அப்படிங்கிறதுனால ரெண்டாம் இடம்னா வருமானம் வரக்கூடிய இடம், பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதினா நினைத்த காரியங்களில் வெற்றி, ராசியாதிபதினா தனக்கு மேலும் மேலும் மெருகேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பாக வருகிறது. சுக்கிரன் என்பவர் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பா அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு தாராபலத்தில் பார்த்தால் சம்பத்து தாரை என சந்திரனுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய்ங்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டாக இருக்கிறது. சுக்கிரன் என்பவர் இங்கு பதினொன்னாம் வீட்டின் அதிபதி குருவான நட்சத்திரமான பதினொன்னாம் வீட்டின் அதிபதி குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இந்த குருவுடன் சேர்ந்திருப்பார். நட்சத்திராதிபதியும் குருவாக இருப்பார், அதன் கூட இணைக்கப்பட்டுள்ள கிரகமும் குருவாக. சந்தோஷம் என்பது அவர்களுடைய வாக்கில், குடும்பத்தில் வெளிப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் இருக்கும் பொழுதும் இதுல ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கம். கோச்சாரத்தில் ஏற்படக்கூடிய பல சுவாரஸ்யமான தகவல்கள், அதில் என்ன ப்ளஸ்ஸு அதில் என்ன மைனஸ் போன்ற விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் சேர்வதற்கு இருக்கிறது. கோச்சாரத்தில் இந்த கிரகங்களின் இணைவு என்பது இப்பொழுது ஏற்பட போகிறது. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டு தேதி வரை கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஒரு மாத காலம் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் குருவுடன் இணைவதற்கு, மிதுன ராசியில் இணைவதற்கு தயாராக இருக்கிறது. இப்போ குருவை பற்றி அனைவருக்குமே நன்றாக தெரியும். அதாவது தேவகுரு. இவர் வந்து எப்பொழுதுமே பெரிய மனிதனை குறிகாட்டக்கூடியது, ஒரு வாத்தியாரை குறிகாட்டக்கூடியது, உயர் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நபர்களை குறிகாட்டுவது, இதுவும் இல்லாமல் ஒரு கௌரவத்துக்காக சில விஷயங்களை செலவு செய்வது, எந்த ஒரு இடத்திலும் விட்டு கொடுப்பது, மற்றவர்களை வழிநடத்தி செல்வது, உயர் பதவி உயர் அந்தஸ்துக்களை பெறுவது, இதெல்லாம் இந்த குரு என்ற கிரகத்தின் பொதுவான சுபாவம். இவர் வந்து அருளணி, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்களில் நிதியை குறிகாட்டக்கூடிய கிரகம். தனகாரகன் அப்படிங்கிறது தான் பொதுவான காரகத்துவம். கோல்டு, தங்கத்துக்கு அதிபதி இந்த குரு அப்படிங்கிற கிரகம். இப்போ பொருளணி அப்படின்னு ஒரு கிரகங்கள் இருக்கு. அதாவது இந்த சனி, புதன், கேது, சுக்கிரன் இந்த அணியில் பார்த்தோம்னா நிதியை குறிகாட்டக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சுக்கிரன். நம்ம எல்லாருக்குமே நன்றாக தெரியும். சுக்கிரன் அப்படின்னாவே ஒரு உல்லாச காரகன், களத்திர காரகன், காமத்துக்கும் இந்த சுக்கிரன் தான் காரகன் அப்படின்னு சொல்லலாம். பல விஷயங்கள் மேல் நாம் இச்சைப்படுவது, அதாவது ஒரு நல்ல உணவாக இருக்கலாம், ஒரு லக்ஸூரியஸ் லைஃபாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், ஆடம்பரமாக இருக்கலாம். இந்த சுக்கிரனை பற்றி பேசணும் அப்படின்னாவே பொதுவாகவே ஜோதிடர்களுக்கு ஒரு ஆர்வம், ஒரு குஷி என்பது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இது ஒரு நிலா காலம் அப்படின்லாம் பாட்டு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து நம்ம சுக்கிரனை பற்றி பேசும்போது தான் நம்ம வந்து சொல்ல முடியும். இப்போ இதே இது சனி கிரகத்தை பற்றி பேசுங்க சார் அப்படின்னா, எது நடந்ததோ அது நன்றாகத்தான் நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பேச முடியும். ஆனால் சுக்கிரனை பற்றி பேசணும் அப்படின்னா இந்த காதல் உல்லாசத்துக்கெல்லாம் வந்து இந்த சுக்கிரன் என்ற கிரகமே காரகத்துவமாக வர்றதுனால ரொம்பவும் ஃபேண்டசியாக, லக்ஸுரியாக, ஒரு ஆர்வமாக பேசலாம். இப்போது குரு என்ற கிரகம் பூரணமான ஒரு சுப கிரகம். சுக்கிரன் என்ற கிரகம் ஒரு முக்கால் சுபராகத்தான் ஜோதிடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏன் வந்து சுக்கிரனுக்கு முக்கால் சுபர்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நான் அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு இலக்குக்காக இந்த குருவின் ஆதிக்கம் நேர்வழியில் மட்டுமே செல்வது. ஆனால் இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் எப்படி வேணா போவது. லெஃப்டில் போகணுமா, ரைட்டில் போகணுமா, பின்னாடி வழியாக வரணுமா, மேலேருந்து கீழே வரணுமா, கீழேருந்து மேலே போகணுமா, எப்படி வேணாலும் வரேன், எங்கே வேணாலும் வரேன், எனக்கு என் காரியம் சாதிக்கணும். இப்போ இன்றைய காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து நம்ம எப்படி போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பெருசாக யோசிக்கிறதில்ல. அங்கே போய் சேர்ந்துடுறோமா, அதாவது நமக்கு நமது விஷயம் ஆகிறதா, காரியம் நடக்கிறதா, இதில் தான் ரொம்பவும் குறியாக இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வேலைகள் நடப்பதற்கு, நம்மளுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வர்றதுக்கெல்லாம் இந்த குரு சுக்கிரன் கூட்டணி ஒரு பிரதானமான கூட்டணியாக இருக்கிறது. இந்த குரு என்ற கிரகத்தை தேவகுருவாகவும் சுக்கிரனை அசுர குருவாகவும் மூல நூல்களில் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ மூல நூல்களில் பார்த்தோம்னா இந்த ரெண்டு கிரகமும் ரொம்பவும் ஜென்ம பகைவர்கள் அப்படின்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் பார்த்தால் இந்த சுக்கிரன் குரு கூட்டணி அப்படிங்கிறது ஒரு வெற்றியான ஒரு கூட்டணியாகத்தான் இருக்கிறது. அதாவது தனித்திறமைகளை வெளியே கொண்டு வருவது, அவர்களுடைய இண்டிவிஜுவலிஸ்டிக் டேலண்ட் அனைத்தையும் வெளில கொண்டு வர்ற மாதிரியான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. இந்த கூட்டணி என்பது வருடத்திற்கு ஒரு முறை தான் கோச்சாரத்தில் ஏற்படும். இந்த முறை மிதுன ராசியில் இந்த கூட்டணி ஏற்படுவதனால் இதற்கு சுக்கிரனுடைய வலுதான் அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கூட்டணியானது என்ன செய்ய போகிறது? ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ரிஷபராசிக்கு இந்த குரு சுக்கிரன் கூட்டணிங்கிறது ஏதோ ஒரு பாட்டில் வரும் பார்த்தீங்களா? காதல் வந்ததும் கண்ணியின் உள்ளம் காதலை மறைப்பார் தெரிவதில்லை அப்படின்னு ஏதோ ஒரு பாட்டில் எழுதுறாங்க. புத்தகம் மூடிய மயிலிறகாக புத்தியில் மறைப்பார் தெரிவதில்லை. காதல் வந்ததும் கண்ணியின் உள்ளம் காதலை யாருக்கும் சொல்வதில்லை, புத்தகம் மூடிய மயிலிறகாக புத்தியில் மறைப்பார் தெரிவதில்லைன்னு ஒரு பாட்டில் எழுதுறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவர்களுக்கு ராசியாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் சேர்ந்து இரண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தில் அப்படிங்கிறதுனால ரெண்டாம் இடம்னா வருமானம் வரக்கூடிய இடம், பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதினா நினைத்த காரியங்களில் வெற்றி, ராசியாதிபதினா தனக்கு மேலும் மேலும் மெருகேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பாக வருகிறது. இது ஒரு பிரமாதமான கூட்டணி. அதுவும் ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் வர்றதுனால இவ்வளோ இவ்வளோ நாளைக்கு ஜென்ம குருவில் நிறைய நஷ்டமும் நிறைய தோல்வியும் நிறைய கஷ்டமும் அனுபவித்து வந்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல ஒரு வருமானம், ஒரு கம்ஃபர்ட்டு, ஒரு லக்ஸுரி, இவர்கள் எந்தெந்த விஷயத்தை நினைத்தார்களோ, எந்தெந்த விஷயத்துக்காக ஆசைப்பட்டார்களோ அந்த விஷயத்தை அடை அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நம்ம இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக வந்து இங்கே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிதுனத்துக்கு வந்த பிறகு முதலில் அவர் செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீஷ நட்சத்திரத்தில் தான் இருப்பார். அப்போ இவர்களுக்கு அந்த வெளிநாட்டு தொடர்பு, மேலும் வெளிநாட்டில் ஆதாயம், வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு. இந்த மிருகசீஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது ரிஷபத்துக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால வியாபாரத்தில் வரக்கூடிய கூட்டாளிகள், திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள், இந்த அனைத்து விஷயத்திலும் இவர்களுக்கு ப்ளஸ். அது ப்ளஸ் அப்படின்னா நிறைய பேருக்கு லவ் மேரேஜே பெற்றோர்கள் சம்மதத்துடன் அரேஞ்சு மேரேஜாக மாறக்கூடிய அமைப்பு அனைத்தையும் ஏற்படுத்தும் விதமாக அமைகிறது. முதலில் சுக்கிரன் என்பவர் மிருகசீஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குறிப்பாக அந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு தாராபலத்தில் பார்த்தால் சம்பத்து தாரை. ஏன்னா சந்திரனுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய்ங்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டாக இருக்கிறது. பிறகு இந்த சுக்கிரன் என்பவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு இந்த திருவாதிரை என்பது இரண்டாவது நட்சத்திரம், அதாவது சம்பத்து தாரையாக தனதாரையாக வருவதனால் இவர்களுடைய தனம், வருமானம், பொருளீட்டக்கூடிய விஷயங்கள்ல ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்படிங்கிறதுனால இவர்கள் தங்களது வார்த்தைகளை மிகவும் பிரமாதமாக வெளிவரக்கூடிய அமைப்பாக, இதன் மூலம் பலரை தங்கள் பக்கம் ஈர்க்கக்கூடியவர்களாக, மேலும் மேலும் பல இடங்களில் பாராட்டு பெறக்கூடிய நபர்களாக, ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தில் சுக நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய விதமாக அமைகிறது. பிறகு சுக்கிரன் என்பவர் இங்கு பதினொன்னாம் வீட்டின் அதிபதி குருவான நட்சத்திரமான பதினொன்னாம் வீட்டின் அதிபதி குருவின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்களில் இந்த குருவுடன் சேர்ந்திருப்பார். நட்சத்திராதிபதியும் குருவாக இருப்பார், அதன் கூட இணைக்கப்பட்டுள்ள கிரகமும் குருவாக இருக்கும். இது எல்லாமே கோல்டு, சில்வர் போன்ற ப்ரெஷியஸ் விஷயங்களை குறிகாட்டுவதனால் ஐஸ்வர்யமான விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி மெட்டல்ஸு, லக்ஸரியான ஐட்டம்ஸு, ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பாக வருகிறது. அதுவும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த அமைப்பு வருகிறது. இதன் சந்தோஷம் என்பது அவர்களுடைய வாக்கில், குடும்பத்தில் வெளிப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் இருக்கும் பொழுதும் இதுல ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த ஒரு வார்த்தைகளை இவர்கள் ரொம்பவும் அட்ராக்டிவாக, மேக்னட்டிக்காக கொடுக்கும் பொழுது நிறைய தொடர்புகள் என்பது நடுவயதில் இருப்பவர்களுக்கு மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வயதில் மீறிய நபர்களுக்கு கூட ஏற்படும். ஏன்னா இந்த சுக்கிரன் ராகுவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய புதிய ஃப்ரெண்ட்ஷிப், நட்பை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொண்டு வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதில் எங்கே நம்ம விவரமாக இருக்கணும், யாரை எப்பொழுது அவாய்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மட்டும்தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நிறைய இந்த இனிப்பு வகையறா உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய காலகட்டம், உணவின் மேல் அதிக நாட்டம், அதிக விருப்பம் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த ஃபுட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா இந்த இரண்டு கிரகங்களுமே கொழுப்பை குறிக்காட்டுவதனால் ஓரளவுக்கு ஒபேசிட்டி, ஃபேட்னஸ், அப்புறம் அந்த அதிகமான கொழுப்பினால் வரக்கூடிய சின்ன சின்ன உடல் உபாதைகள் கூட ஏற்படும். அதனால் இவர்கள் இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் வாக்கிங் செய்வது, ஃபிட்னஸ் செய்து கொள்வது, இதெல்லாம் கவனமாக பார்த்து கொண்டு உத்தியோகம், தொழில், வருமானம் ரீதியாக இந்த ஒரு காலகட்டை இந்த ஒரு காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்தால், சார் இன்னும் ஒரு ஒன் இயருக்கு நான் பிஸி சார், என் அப்பாயின்மெண்ட்டே கிடையாது சார், என் கால் ஷீட்டே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு, குறிப்பாக இந்த மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஊடகங்களில் இருக்கக்கூடிய நபர்கள், ஃபேஷன், பியூட்டி, டெக்கரேஷன், இந்த ஸ்வீட் ஸ்டால் வைத்திருக்கக்கூடிய நபர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன், யோகா, தெரப்பி, இந்த மாதிரி இந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே ஒரு பிரமாதமான காலகட்டம். இந்த ஒரு பீரியடை முழுவதுமாக உபயோகித்து கொள்ளுங்கள். சார் நிறைய நல்ல நல்ல தகவல்கள்லாம் சொன்னீங்க சார், இன்னும் ரெண்டு லைன் சொல்லுங்கள் சார் அப்படின்னா, அடுத்து கோச்சாரத்தில் சனி செவ்வாய் சமசப்தமமாக பார்க்க போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சனி செவ்வாய் பார்வையை பிரத்யேகமாக ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் ஒவ்வொரு காணொலியாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த மாதம் நாங்கள் சிங்கப்பூர், மலேசியா, பிறகு அடுத்த மாதம் துபாய் நாடுகளுக்கும் கன்சல்டேஷனுக்காக வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு எங்களிடமிருந்து ஏதாவது சேவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் வாட்ஸ்அப்பில் உங்களோடது தேவையை பதிவிடுங்கள். Thank you friends. ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.